Kadavul T V நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய Periya Puranam த்தை பற்றி நாம் தொடர்ந்து பேசி வருகிறோம். இன்றைய தினம் அந்த Periya Puranam எப்படி உருவானது, அதற்கான உரைகள் எல்லாம் எப்படி உருவாக்கப்பட்டன என்பதை பற்றியெல்லாம் சிந்திக்க இருக்கிறோம். சுந்தரமூர்த்தி நாயனார் அறுபது நாயன்மார்களை வைத்து திருத்தொண்டர் தொகை என்கின்ற ஒரு நூலை படைக்கிறார். அதன் பிறகு அந்த நூலை வழிநூலாக எடுத்துக்கொண்டு சேக்கிழார் பெருமான் அறுபத்து மூன்று நாயன்மார்களை வைத்து திருத்தொண்டர் புராணம் என்கின்ற ஒரு பக்தி இலக்கியத்தை படைக்கிறார். சுந்தரமூர்த்தி நாயனார் எழுதியது அறுபது நாயன்மார்களை பற்றி. அதன் பிறகு எப்படி சேக்கிழார் பெருமான் அறுபத்து மூன்று தனியடியார்களை கொண்டு வந்தார் என்றால், அறுபத்து ஓராவது நாயன்மாராக சுந்தரமூர்த்தி நாயனாரையும் இணைத்து கொண்டார். அதன் பிறகு இப்பேற்பட்ட அற்புத புருஷரை இந்த உலகத்திற்கு வழங்கிய அவர்களின் பெற்றோரான சடையான் சடையனாரையும் இசை ஞானியாரையும் இணைத்து அறுபத்து இரண்டு அறுபத்து மூன்று நாயன்மார்களாக சேக்கிழார் பெருமான் மிக அற்புதமான ஒரு புராணத்தை படைக்கிறார். அறுபத்து மூன்று தனியடியார்களும் அதன் பிறகு இறைவனின் நிழலையே சிந்தித்து வாழ்ந்து கொண்டிருந்த ஒன்பது தொகையடியார்களையும் இணைத்து எழுபத்து இரண்டாக இந்த பக்தி இலக்கியமானது பெருகுகிறது. இதற்கு ஏன் Periya Puranam என்கின்ற பெயர் வந்தது? விநாயகர் துதியிலேயே சேக்கிழார் பெருமான் மா கதை என்று பதிவிட்டிருக்கிறார். மா என்றால் பெரிய, பெரிய கதை, Periya Puranam என்றானது. அது மட்டுமா? அது மட்டும் இல்ல, நான்காயிரத்து இருநூற்று எண்பத்தி ஆறு பாடல்களை கொண்டது Periya Puranam. இதைவிட மும்மடங்கு பெரிய இலக்கியங்கள் எல்லாம் சமூகத்திலே இருக்கின்றன. ஆனால் அதற்கெல்லாம் பெரிய என்கின்ற ஒரு அடைமொழி கிடைக்கவில்லையே. இந்த புராணத்திற்கு மட்டும் ஏன் அத்தகைய அடைமொழி கிடைத்தது என்று சொன்னால், செயற்கரிய செயல்களை செய்த நாயன்மார்களினுடைய பெருமையை இது பேசுவதால் Periya Puranam என்று அழைக்கப்பட்டது. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ என்று சேக்கிழார் பெருமானுக்கு ஒரு அற்புதமான அடைமொழி உண்டு. இதை வழங்கியவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள். இப்படி நாயன்மார்களினுடைய வரலாற்றை, சிவபெருமான் மீது அவர்கள் அன்பு கொண்ட விதத்தை ஒவ்வொருவரின் வரலாறின் மூலமாகவும் நாம் தெரிந்து கொள்வோம். தொண்டர் சீர் பரவுவார் என்கின்ற அற்புதமான திருநாமமும் கூட சேக்கிழார் பெருமானுக்கு உண்டு.
அவர் அனபாய சோழன் அரசவையிலே முதன்மை அமைச்சராக பதவியிலே இருந்தவர். அப்படி இருந்தவருக்கு சைவ சமயத்தின் மீது தீராத காதல். எப்படியாவது சைவத்தை மேம்படுத்த வேண்டும், சைவ நீதியை நிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அங்கிருந்து வெளியே வந்து Periya Puranam என்கின்ற திருத்தொண்டர் புராணம் என்கின்ற ஒரு அற்புதமான புராணத்தை அவர் படைக்கிறார். இப்போ இதற்கான உரைகள் நிறைய இருந்தாலும் கூட முதல் உரை அப்படின்னு பார்த்தோன்னா, பாண்டியர்களும் சோழர்களும் தமிழை மிக உச்சத்திற்கு கொண்டு சென்றனர். அவர்களுக்கு பிறகு இந்த அற்புதமான பணியை யாராவது செய்யணும் இல்லையா? அப்படி இதை தன்னுடைய தலையாய பணி என்று தன்னுடைய தோள் மீது தூக்கி நிறுத்தி செய்தவர்கள் பல சைவ மடாலயங்கள். அந்த சைவ மடாலயங்களில் முதன்மையானது திருவண்ணாமலை குன்றக்குடி சைவ மடாலயம். அந்த மடாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒருவர் தவத்திரு ஆறுமுக தம்பிரான் சுவாமிகள் அவர்கள். அவர்தான் இதற்கான முதல் உரையை எழுதுகிறார். அதுவும் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் வரைக்கும் தான், இருநூற்று முப்பத்து நான்காவது திருப்பாடல் வரைக்கும் தான் அவரால் உரை செய்ய முடிந்தது. அதன் பிறகு சிவ அருள் அவரை அழைத்து சென்று விட்டது. அதன் பிறகு இந்த உரையானது முழுமை பெறாமல் இருந்தது. இதை முழுமைப்படுத்துவதற்காக சிதம்பரம் ஈசான்ய மடத்து சிவத்திரு ராமலிங்க சுவாமிகள் வந்து இந்த உரையை நிறைவு செய்கிறார். இப்படி நிறைவு செய்யப்பட்ட உரை கூட முழுமையா கிடைச்சதா அப்படின்னா இல்லை. இந்த உரை நான்கு பகுதிகளா வெளிவந்தது. அதுவும் மொத்தமா நான்கு பகுதிகளா கிடைச்சதா அப்படின்னா அதுவும் கிடையாது. முதல் பகுதி ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்து ஐந்துல வெளிவந்தது. அதன் பிறகு ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்து ஏழுல ஒன்று, ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூறுல ஒன்று, ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்து எட்டுல ஒன்று, இப்படி நான்கு பகுதிகளா வெளிவந்த இந்த அரிய நூல் வந்து யாருக்கும் பெரும்பாலும் கிடைக்கல. இதையெல்லாம் ஒன்றாக இணைத்து நான்கு தொகுதிகளாக இதனை இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு செம்பதிப்பு செம்மல் என சமீபத்தில் விருது பெற்ற சிவாலயம் தமிழவேல் சிவாலயம் ஜே மோகன் என்பவர் இதனை பதிவிட்டிருக்கிறார். இந்த பதிப்பிற்கு முன்பாகவே இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு சிவத்திரு சுப்புராய நாயக்கர் உரையும் வெளிவந்தது. இப்படி இந்த இரண்டு உரைகளும் பெரிய புராணத்திற்கு கிடைத்த அற்புதமான உரைகள். இந்த அரிய தகவல்களை எல்லாம் தமிழவேல் சிவாலயம் ஜே மோகன் அவர்கள் தன்னுடைய பதிப்புரையிலே குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி Periya Puranam சேக்கிழார் பெருமானால் இயற்றப்பட்ட அற்புதமான அறுபத்து மூன்று நாயன்மார்களையும் ஒன்பது தொகையடியார்களையும் குறித்து இது பேசுகிறது.
புற இருளை அகற்றுவதற்கு கதிரவனின் ஒளி தேவைப்படும். அதுபோல அக இருளை அகற்றுவதற்கு நம் உள்ளத்திலே தேவையில்லாமல் இருக்கின்ற மாசுக்களை எல்லாம் நீக்குவதற்கு இந்த Periya Puranam நமக்கு அற்புதமாக துணை வரக்கூடிய ஒரு நூலாகும். வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை எல்லாம் எப்படி சமாளிப்பது, வாழ்க்கையை எப்படி நிறைவாக கொண்டு செல்வது, ஒவ்வொரு தேவைகளையும் நாம் எப்படி நிவர்த்தி செய்து கொள்வது, இறைவனினுடைய திருவடி நிழலில் எப்படி நாம் இடம் பெறுவது என்பதையெல்லாம் இந்த நூலை படிக்கின்ற பொழுது நமக்கு அந்த உணர்வு ஏற்படும். பொதுவாக சிவபக்தியை விட, இறை பக்தியை விட அடியார்களினுடைய பக்தியானது உயர்ந்தது என்று சொல்வார்கள். இப்போ ஒரு பசு கிட்ட இருந்து நமக்கு பால் வேணும் அப்படின்னா கன்றினுடைய துணை தேவைப்படுகிறது தானே. பசு அப்படியே தானா பால் சொரிந்து விடாது. ஒரு கன்றை அவிழ்த்து விடுகின்ற பொழுது அது போய் அப்படியே பசுவினுடைய மடியில வாய வைக்கும். வாயை வச்ச உடனே பால் வந்து அப்படியே சொரியும். அப்படி பசுவிடமிருந்து பால் நமக்கு வேண்டும் என்றால் கன்றினுடைய துணை தேவைப்படுவதைப் போல இறைவனினுடைய அன்பும் கருணையும் நமக்கு வேண்டும் என்று சொன்னால் அடியவர்களினுடைய துணை தேவைப்படும் தானே. அப்படி அடியவர்களை துணையாக எடுத்துக்கொண்டு நாம் இறைவனை அணுகுகின்ற பொழுது இறைவனினுடைய கருணை நமக்கு முழுமையாக கிடைக்கப்பெறும். அப்படி முழுமையாக கிடைக்கப் பெறுவதற்கு உறுதுணையாக இருக்கின்ற நாயன்மார்களை பற்றி நாளை முதல் ஒவ்வொருவரினுடைய வரலாறையும் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகா மணி. மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.